Friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet dish தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது Barley Payasam ங்க, வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல். சரிங்களா? பார்லி வந்து நான் நைட்டே ஊற வச்சிட்டேங்க. ஒரு கால் கப்பு பார்லி, இந்த அளவில் கால் கப்பு பார்லி எடுத்து ஊற வச்சிட்டேங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இருபது பதாம் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்கஸ் ஊற வச்சுருக்கேங்க. இந்த வெயில் காலத்துக்கு பார்லி, கஸ்கஸ், பதாம் எல்லாமே ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. சரிங்களா? நம்ம வாங்க செய்முறையை பார்த்துக்கலாம். நான் இதை நான் ஊற வச்சிட்டேங்க. நாலு வாட்டி வாஷ் பண்ணி தான் ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியை இருத்துட்டு நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ தண்ணியை இருத்துடுறேங்க. நான் இதை வந்து உடச்ச பார்லி, புரோக்கன் பார்லி எடுத்திருக்கேங்க. நீங்கள் முழுசாகவும் எடுத்துக்கலாம். அது வந்து வேகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதே மாதிரி ஜவ்வு மாதிரி இருக்கும் அது. அதனால் இது மாதிரி வாங்கினீங்கன்னா சீக்கிரமாக மேஷ் ஆகிடும். சாப்பிட்றதுக்கும் குழந்தைங்களுக்குலாம் நல்லா இருக்குங்க. இந்த இந்த கஞ்சி வந்து குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. நீங்கள் ஒரு எயிட்டீன் மந்த் குழந்தைலேருந்து ஒரு ரெண்டரை மூன்றரை வயசு குழந்தைலாம் இதை அப்படியே நல்லா மேஷாக வேக வச்சு அவங்களுக்கு ஊட்டி விடலாம். ரொம்ப நல்லதுங்க. வாரத்துக்கு ரெண்டு வாட்டி கொடுக்கலாம். ஜுரம் அடித்தா கூட நம்ம ஊர்லெல்லாம் பாருங்கள், பார்லி தண்ணி, பார்லி கஞ்சி எல்லாம் காய்ச்சி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வீக்லி ஒன் டே குழந்தைங்களுக்கு Barley Payasam வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. கசகசாவும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. பதாமும் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு டெய்லியும் ஊற வச்சு பதாம் கூட கொடுக்கலாம். சரிங்க, இதை நம்ம இதை சேர்த்துக்கலாம். குக்கரில் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான தண்ணி விட்டுருவோம். இது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை ஒரு இது வந்து புரோக்கன்ன்றதுனால உடச்ச பார்லின்றதுனால ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் விட்டாலே போதுங்க. நீங்கள் முழு பார்லி சேர்த்திங்கன்னா அதுக்கு ஒரு ஒன்றுலேருந்து நாலு அஞ்சு அப்படி விடலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நான் இதை மூடி போட்டு அடுப்பற்ற வச்சிடுறேங்க. அடுப்பற்ற வச்சாச்சு. சரிங்களா? இது விசில் வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இந்த பதாமை நான் உரிச்சிட்டு வந்துடுறேன். பதாமும் கசகசாவும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. பதாமை உரிச்சிட்டு வரேன், பார்க்கலாம். இது ஒரு மூணு விசில் வந்துடுதுங்க. நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது இந்த ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பதாம் பாருங்க, உரிச்சுன்னு வந்துட்டேன். ஒரு இருபது பதாம் அதை நம்ம போட்டுக்கலாம் மிக்சி ஜாரில். இந்த கசகசா எப்பவுமே ஒரு டீ வடிகட்டுற ஜல்லடியில் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஊற வச்சுருங்க. இப்போ நம்ம அதையும் போட்டுக்கலாம், கசகசாவையும். நல்லா இதை மையாக அரைச்சிட்டு வந்துடுறாங்க, பார்க்கலாம். இப்போ இதை நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம், பார்த்துக்கலாம்.
பாருங்கள், நம்ம வச்ச தண்ணி கரெக்டாக இருக்குது, சரியான அளவில் வெந்திருக்கு பாருங்கள். நல்லா நல்லா மேஷாக எடுத்து பாருங்கள், சரிங்களா? எப்போவுமே Payasam இந்த கிச்சடிலாம் பண்ணால் இந்த மாதிரி புரோக்கன் வாங்கிக்கோங்க. உடச்சது உடச்ச பார்லி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வேலை ஆகிடுங்க. இல்லைன்னா அது முழுசாக வாங்கினா அது ஜவ் மாதிரி மெல்ல வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? இப்போ இதில் நான் ஒரு ஃபுல் மில்க் பேக்கெட் எடுத்துக்கேன், ஃபுல் க்ரீமு. சரிங்களா? இது மாதிரி ஒன்று வாங்கிக்கலாம். இது ஐநூறு எம்எல் எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம அதில் விட்டுடலாம். கொஞ்சம் பால் நான் நிறுத்துகிறேன். இந்த பதாம்லாம் அது மிக்சிக்குள்ளே ஊற்றி கொஞ்சம் அதை அப்படியே கலந்து ஊற்றிடலாம். இல்லைன்னா அதில் திக்காக அப்படியே நிற்கோங்க. அந்த பால் ஒரு கொதி வரட்டும், பார்க்கலாம். இதை நல்லா இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா அது கெட்டியாக இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு கொதி வந்ததும் இந்த பதாம் கஸ்கசாவை விடலாங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதித்து வந்துடுத்து. இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா பால், அந்த பாலை இந்த பதாம் மிக்சரோட மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஊற்றலாங்க லிக்விடாக. இல்லைன்னா இதுவும் சூடில் நம்ம இந்த பதாம் ஊற்றினா அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுடும். அதனால் எப்போவுமே கொஞ்சம் லிக்விட் பண்ணி ஊற்றுங்க. கசகசா, பதாமு, பார்லி இதெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இந்த வெயிலுக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. கசகசா வந்து ஆண்மைங்களுக்கெலாம் ஆண்மை வீரியம்லாம் தரக்கூடியது. குழந்தைங்க, சின்ன குழந்தா, உங்கள் வீட்டில் ஆம்பளை பசங்க இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வாரத்துக்கு ரெண்டு தடவை செய்து கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க கசகசா. பதாமும் நல்லது குழந்தைங்களுக்கு, நல்லா படிப்பறிவெல்லாம் உண்டாக்குங்க. சரி, விட்டுடலாங்க இதை. இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இதுவும் ஒரு நல்ல ஒரு கொதி வரட்டும். நான் ஒரு அஞ்சு பதாமை பொடிசாக கார்னிஷ்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த திராட்சை இது கொதி வரட்டும். நம்ம ஏலக்காய் நான் சேர்க்கும் போது இந்த திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை சில்டு பண்ணியும் நீங்கள் குடிக்கலாம், இல்லை வித விதப்பாகவும் குடி குடிக்கலாங்க. சரிங்களா? ஓகே. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க. நான் வந்து வெல்லம் தாங்க போட போகிறேன். அதனால் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது வெல்லம். உங்களுக்கு சர்க்கரை சர்க்கரை அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாங்க.
நான் வெல்லம் தாங்க போட போகிறேன். அதனால் இதை ஒரு எப்பவுமே வெல்லம் போடும்போது இப்போ கொதிக்கும் போது போட்டாலோ இல்லை எடுத்து இறக்கி வச்ச உடனே போட்டாலோ அது வந்து திரிஞ்சிருங்க. நீங்கள் எப்பவுமே கொஞ்சம் ஆற விட்டு ஒரு விரல் சூடு இருக்கும் போது வெள்ளை பவுட்ரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வெள்ளை கரைச்சல் மிக்ஸ் பண்ணுங்க. நான் வந்து சுத்தமான வெள்ளை பவுட்ரு தாங்க இருக்குது. நான் வெள்ளை பவுட்ரு தான் போட போகிறேன் இன்றைக்கி. உங்களுக்கு வேணால் கால் கப்பு வெல்லம் போட போகிறோம். நீங்கள் அதுக்கு பதில் கால் கப்பு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இல்லை கற்கண்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் திராட்சையும் போட்டுடலாம், கொஞ்சம் பதாமும் போடலாம். உங்கள்கிட்ட முந்திரி பிஸ்தா இருந்தால் அதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கார்னிஷ்க்கு கொஞ்சம் வச்சிடுறேங்க. இப்போ இது ஒரு நல்ல கொதி வரட்டும், ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுது இது. அவ்வளோதாங்க, இது ரெடி ஆகிடுது. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பத்து இல்லைன்னா பதினஞ்சு, பத்து டு பதினஞ்சுக்கு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாங்க. இது கொஞ்சம் நல்லா ஆறி வரட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம வெல்லம் கலக்கணும், சரிங்களா? சர்க்கரையாக இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கலந்துடலாம். நான் வெல்லம் போடுறதுனால ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆற விட்டு தாங்க போடுவேன். பார்க்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ வெல்லம் சேர்த்துடலாம். ஆறு எடுத்து விரல் சூடு அளவு இருக்குங்க. ஒரு கால் கப்பு நான் வெல்லம் போடுறேன். நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு சர்க்கரை வேணும்னா முதல்ல ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரையில் ஒன்றும் ஆகாது, நம்மளுக்கு தெரியாது. வெல்லத்தில் தான் திரிஞ்சிடும். பாருங்கள், எவ்வளோ திக்காகிடுது. உங்களுக்கு வேணும்னா இந்த நேரத்தில் கொஞ்சம் லிக்விட் பண்ணணுன்னா ஒரு அரை கப்பு பால் விட்டு கூட நீங்கள் லிக்விட் பண்ணிக்கலாம். நான் இப்படியே தாங்க சர்வ் பண்ண போகிறேன், சரிங்களா? இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துறேன், Sweet சரியாக இருக்கான்னு. இல்லைன்னா நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு சர்வ் பண்ணி காட்டிடுறேன். பிளேட்டிங் பண்ணிடலாங்க, பார்க்கலாம். நம்ம இந்த குவான்டிட்டியில் செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அரை லிட்டர் பால், கால் கப்பு பார்லியில் நீங்கள் வந்து ஒரு நாலு பேர் அழகாக இந்த மாதிரி ஒரு ஒரு கிண்ணம் நல்லா அழகாக சாப்பிட்றலாங்க. நாலு பேருக்கு இது சரியாக இருக்கும். உங்கள் வீட்டில் இன்னும் ஜாஸ்தியாக இருந்தால் அப்படியே நீங்கள் எப்போதும் சொல்கிற மாதிரிலாம் டபுள் ட்ரிபிள் பண்ணினே போங்க. அளவுகள் அதே மாதிரி ரெண்டாக ரெண்டு மடங்கு மூணு மடங்கு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பராக நான் சர்வ் பண்ணி வச்சுட்டேன். இந்த டைமில் உங்களுக்கு பிஸ்தா, உங்களுக்கு எந்த ட்ரை ஃப்ரூட் வேணுமோ அந்த ட்ரை ஃப்ரூட் போட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே நல்லது. வயிறுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாப்பிடுங்க. இல்லை வித விதப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்குறது அப்படியே கூட கொடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும் உங்களுக்கு. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.